பதிவு செய்ய நோக்காக பேறுகாலம் நிறைவுற்றிருக்கின்றாள் மரியாள், குழந்தையை பெறப்போகின்றார். ஆனால் எங்களுடைய கடமையை நான் செய்ய வேண்டும். அரசாங்கத்தினாலே அழுத்தமாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த வேலை ஒவ்வொரு குடும்பமும் பதிவு செய்ய வேண்டும் பெத்லகேம் சென்று. ஆகவே அங்கே செல்கின்றாள். எவ்வளவு கஷ்டமான பிரயாணமாக இருந்திருக்கும். ஆனால் அவளை உற்சாகப்படுத்தி தூண்டிக் கொண்டு இருந்தது அவளுடைய வயிற்றிலே இருந்த பாலகன் இயேசு குழந்தை. பிறப்பதற்கு முன்னதாகவே இயேசு தன்னுடைய பணியை ஆரம்பித்து விட்டால் தாய்க்கு உற்சாகத்தை கொடுக்கின்றால் உங்களுடைய கடமையை செய்யுங்கள் என்று. எனவே அந்த உற்சாகத்தின் விளைவாக மரியாள் சூசையை அழைத்து கொண்டு தங்களுடைய கடமைகளை செய்வதற்கு அங்கே செல்லுகின்றார்கள். குழந்தை பிறக்கப் போகின்றது, ஆனால் இடம் இல்லை. ஏழைகள் இவர்கள், அவர்களிடத்திலே பணம் இல்லை. ஆகவே தங்கும் இடங்களிலே அவர்களுக்கு தங்குவதற்கு இடம் கொடுப்பதற்கு மறுத்தார்கள். இந்த வேளையிலே மாதா நிச்சயமாக மனம் உடைந்திருப்பார். ஆனால் கீழே கொண்டு வருகின்றார். அன்புமிக்க சகோதரங்களே, இந்த சிறிய ஒரு சம்பவத்திலே இருந்து நாங்கள் எதை பார்க்கின்றோம் என்றால், அந்த தாய் என்னால் முடியாது என்று இருந்திருக்கலாம். நான் ஒரு பெண், எப்படி இவ்வளவு உயர்ந்த மரத்துக்கு ஏறி செல்ல முடியும் என்று ஏதோ ஏனோ தானோ என்று இருந்திருக்கலாம். ஆனால் என்னுடைய குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு சக்தி அவளுக்கு கொடுத்தது அந்த குழந்தைதான். அந்த குழந்தை அந்த தாய்க்கு ஒரு ஆர்வத்தை கொடுத்தது, அவாவை கொடுத்தது, உற்சாகத்தை கொடுத்தது, சக்தியை கொடுத்தது, வலுவை கொடுத்தது. அதன் காரணமாகத்தான் அவள், நான் ஒரு பெண், என்னால் ஏற முடியாது, நான் வலுவில்லாதவள், என்னாலே மேலே ஏற முடியாது, நீங்கள் யாராவது ஏறுங்கள் என்று அவர் தயங்கி கொண்டிருக்கவில்லை. உடனடியாக அந்த வலு சக்தியை பெற்றால் மேலே சென்றால் இந்த கதை சொல்லுகின்றது. கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதரங்களே, ஆண்டவன் இயேசு பிறப்பதற்கு முன்னதாக பெத்லகேம் நகருக்கு மரியாளும் சூசையும் செல்ல வேண்டியிருந்தது.
நான் திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசு சிந்திய குருதியினாலே விடுதலை அடைந்தேனே. இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன். நான் திரும்பி பார்க்க மாட்டேன்.
மகிமை நிறைந்தவா, எங்கள் இதயமுறையவா, குழந்தை இயேசுவே அன்பின் அரசே, மகிமை நிறைந்தவா, எங்கள் இதயமுறையவா, வாழ்வில் தொடரும் காலங்கள் என்று பரிவாய் காத்திடுவார், துணையாயிருந்திடுவார். உம்மை நாங்கள் மகிமை செய்ய எம்மை நீயும் மேன்மை செய்வாய். உம்மை நாங்கள் மகிமை செய்ய எம்மை நீயும் மேன்மை செய்வாய். குழந்தை இயேசுவே அன்பின் அரசே, மகிமை நிறைந்தவா, எங்கள் இதயமுறையவா, இருளின் பாதையில் ஒளியாய் வழியாய் வந்திடுவாய். இன்னல் நீங்கிட துணையாய் உறவாய் நின்றிடுவாய்.
சர்வேஸ்வரா சுவாமி, இரக்கமாக எங்களை பாரும்.
சர்வேஸ்வரா சுவாமி, இரக்கமாக எங்களை பாரும்.
கன்னிமரியாயே, இறைவனின் தாயாரே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
கன்னிமரியாயே, இறைவனின் நம்மை என்றும் கண்ணின் மணி போல் காக்கும்போது என்ன வேண்டும் இன்னும் கேட்க.
இயேசு எனது இறைவன் என்று எடுத்து சொல்லுவேன். ஆசை தீர இயேசு நாமம் பாடி புகழுவேன்.
களைந்து பரிவாய் காத்திடுவார், துணையாயிருந்திடுவார். உம்மை நாங்கள் மகிமை செய்ய எம்மை நீயும் மேன்மை செய்வாய். உம்மை நாங்கள் மகிமை செய்ய எம்மை நீயும் மேன்மை செய்வாய். குழந்தை இயேசுவே அன்பின் அரசே, மகிமை நிறைந்தவா, எங்கள் இதயம் உறையவா. இரக்க செயல்களில் இறைவா உன் வழி தொடர்ந்திடவே, இயங்கும் பணிகளில் எளியோர் துன்பம் துடைத்திடவே, இரக்க செயல்களில் இறைவா உன் வழி தொடர்ந்திடவே, இயங்கும் பணிகளில்.
ஒவ்வொரு குடும்பங்களுக்காகவும் இறைவனிடம் வேண்டுவோம். இக்குடும்பங்கள் ஒவ்வொன்றும் குழந்தை இயேசுவிலே என்றும் பிரியாமல் இருக்கவும், அவரின் பணிக்காக தங்களை அர்ப்பணி.
வாக்கினாலே யாவுமாகும் வல்ல தேவன் இயேசு என்று சொல்ல வேண்டும், சொல்ல கேட்டிடும். வாக்கினாலே யாவுமாகும் வல்ல தேவன் இயேசு என்று சொல்ல வேண்டும், சொல்ல கேட்டிடும். இயேசு எனது இறைவன் என்று எடுத்துச் சொல்லுவேன். ஆசை தீர இயேசு நாமம் பாடி புகழுவேன். பண்பாடுவேன், இன்னாடுவேன். போது என்ன வேண்டும் என்று வேண்டிட. மன்னன் இயேசு நம்மை என்று கண்ணின் மணி போல் காக்கும் போது என்ன வேண்டும் என்று வேண்டி. இயேசு எனது இறைவன் என்று எடுத்துச் சொல்லுவேன். ஆசை பாடுவேன், நான் பாடுவேன். வானோர்களே, வாழ்த்துங்களே. வானோர்களே, வாழ்த்துங்களே. வாக்கினாலே யாவுமாகும் வல்ல தேவன் இயேசு என்று சொல்ல வேண்டும், சொல்ல கேட்டிடும். வாக்கினாலே யாவுமாகும் வல்ல தேவன் இயேசு என்று சொல்ல வேண்டும், சொல்ல கேட்டிடும். இயேசு எனது இறைவன் என்று எடுத்துச் சொல்லுவேன். ஆசை தீர இயேசு நாமம் பாடி புகழ்.